இன்றைய தத்துவம்: சவால்கள் இல்லை என்றால் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சந்திராஷ்டமம் ஹஸ்தம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். பதிமூன்று டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலை தொடர்பாக வெளியூர்களுக்கு சென்று வரும் சூழ்நிலை உருவாகும். எதிர் வீட்டாருடன் இருந்த சலசலப்புகள் விலகும். வெளியிடங்களில் உணவுகளை உட்கொள்ள வேண்டாம். வீட்டிலேயே உணவுகளை உட்கொள்வது மிகவும் நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, மாணவர்கள் அடிக்கடி விடைகளை எழுதி பாருங்கள். அலட்சியமாக இருக்க வேண்டாம். பண விஷயத்தில் கராராக இருங்கள். மற்றவர்களுக்காக கேரண்டி கையொப்பம் இட வேண்டாம். அவ்வப்போது மறதி முன்கோபம் வந்து போகும். தேகம் பளிச்சிடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, சிகிச்சையில் இருப்பவர்கள் பூரணமாக குணமடைவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்கள் அலுவலக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பல ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை இன்று நிறைவேறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கரும் பச்சை நிறம். கடகராசி அன்பர்களே, வியாபாரம் சீராக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு அதிக கமிஷன்கள் கிடைக்கும். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை மேலோங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள் வீட்டில் மழலை சத்தம் விரைவில் கேட்கும். வழக்குகளில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்கும். பூர்வீக சொத்துகளில் இருந்த வில்லங்கம் மற்றும் தடைகள் நீங்கும். உங்களுக்கான பங்கு தொகை விரைவில் உங்களை தேடி வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம்.
கன்னி ராசி அன்பர்களே, அக்கம் பக்கத்தினரிடம் அளவோடு பேசுவது நல்லது. உத்தியோகத்தில் நிறைகள் மற்றும் குறைகள் இருக்கத்தான் செய்யும். சற்று அனுசரித்து செல்வது நல்லது. பெரிய மனிதர்கள் மற்றும் உயர் பதவிகளில் இருப்பவர்களின் நட்பு மற்றும் ஆதரவு கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் வேலைக்காக கடல் கடந்து செல்லும் யோகம் உள்ளது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசி அன்பர்களே, உங்களின் மகன் அல்லது மகளுக்கு வசதியான இடத்திலிருந்து நல்ல வரன்கள் கூடி வரும். மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. குடும்ப உறுப்பினர்களிடையே சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட்டு மறையும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நலம் தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து சென்ற தம்பதிகள் மீண்டும் ஒன்று இணைவீர்கள். புதிய தொழிலை தொடங்குவீர்கள். புதுமண தம்பதிகள் வெளியூர் பயணங்கள் சென்று மகிழ்வீர்கள். மாணவர்கள் மேற்படிப்புக்கான முயற்சிகளை எடுப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அன்பர்களே, உங்களின் பழைய கடன்களை தீர்த்து விடுவீர்கள். வேலை கிடைக்காமல் அலைந்து கொண்டிருந்த உங்களுக்கு நல்ல துறையில் வேலை தேடி வரும். உங்கள் தொழிலுக்கான புதிய கிளைகளை திறக்கும் யோகம் உள்ளது. உங்கள் தந்தையின் சொல்லுக்கு செவி சாய்ப்பது மிகவும் நல்லது. உங்கள் பெயரில் பிளாட், நிலம் வாங்க அதிர்ஷ்டம் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி அன்பர்களே, உடல் நலம் சிறப்படையும். குடும்பத்தை பிரிந்து வெளியூரில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்கள் ஊரிலேயே மாற்றல் கிடைக்கும். உங்களின் புதிய முயற்சிகள் வெற்றியை மட்டுமே தரும். அலுவலகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சலுகைகள் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கும்பராசி அன்பர்களே, உங்களின் விற்க முடியாத மனையை தேடி வாடிக்கையாளர்களே வருவார்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். உடல் நலன் சீராக. பண பொறுப்புகளை நீங்களே கையாளுவீர்கள். ஆனால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்கள் வீட்டில் உள்ள பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம்.
மீனராசி அன்பர்களே, பயணங்களை தள்ளி போடுவது நல்லது. மருத்துவ செலவுகள் ஏற்படும். உடல் நலனில் கூடுதல் கவனம் தேவை. கர்ப்பிணி பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. உயர் பதவிகள் கிடைக்கும். ப்ரொமோஷன் மற்றும் டிரான்ஸ்பருக்கு வாய்ப்பு உள்ளது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.